அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆராய்ச்சி செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். Lemonade Inc, ticker LMND. August 28, 2025 இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி இந்த மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Lemonade Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அதர் இன்சூரன்ஸ் ஒப்பீட்டில் 19 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் 10 இல் 6.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.4 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையிலும் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 8 வரை இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 6.5 புள்ளிகள். Lemonade Inc. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Lemonade Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Lemonade Inc 189% வளர்ச்சி விகிதத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 30.2%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Lemonade Inc $3.99 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $104 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 52 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $53 பில்லியன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Lemonade Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 3.815%. புத்தக மதிப்பு 0.997%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 0.141 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் விகிதம் மூலதனத்தில் 27%. நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு 0 ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக மார்ச் 18. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $204 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி 8. துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி 1. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $490 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -41.6%. துணைப்பிரிவில் சராசரியாக 6.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 1.248% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 206% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 3,229 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 1,056 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 165.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 57.7 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு 39,70,000 ஆகும். துணைப்பிரிவில் 913 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். 3.2% துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை 28.3%ஆகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 57% அளவை காட்டுகிறது. Lemonade Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 57%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $53.98. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $42.34 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீடு தகவல் அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Lemonade Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $53.97 இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 34.24 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 73.7 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் செப்டம்பர் 27, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் SUPV முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.